ஜியோ, ஏர்டெல்லு, வோடஃபோனு இந்த கம்பெனிக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா ரோட்டில் குடைகளை போட்டு எங்களுக்கு சிம் கார்டு எம்என்பி மாற்றுனீங்க அப்படின்னா, அதாவது வேறு நெட்வொர்க்கில் இருந்து எங்கள் நெட்வொர்க் நீங்கள் மாறினீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹெட்ஃபோனு, அப்படி இல்லைன்னா நெக் பேண்டு, அப்படி இல்லைன்னா ஒரு குடம், தவறா, அப்படி இல்லைன்னா சாரி, இந்த மாதிரியான எந்த பொருட்கள்னாலும் நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்க தயாராக இருக்கோம்னு சொல்லிட்டு ரோடுகளில் அங்கன அங்கன நின்று எம்என்பி வாங்குறாங்க. அப்படி எம்என்பி வாங்குறவங்க கூட பார்த்தீங்கன்னா, சார் வெறும் போர்ட் நம்பர் இருந்தால் போதும் சார், நீங்கள் எதுவுமே தேவையில்லை, போர்ட் நம்பர் மட்டும் கொண்டு வாங்க, உங்களுக்கு உடனே நாங்கள் எங்களுடைய நெட்வொர்க்குக்கு மாற்றி சிம் கொடுத்துட்றோம், மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு த்ரீ மினிட்ஸ், அதிகபட்சம் போனால் அஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிருவோம் சார்னு சொல்லி கெஞ்சி கூத்தாடாத உரையாக அவ்வளோ ஆஃபர்ஸ் அள்ளி கொடுத்து கஸ்டமர்ஸை பிடிக்கிறதுக்கு பார்க்குறாங்க. ஆனால் அந்த BSNL பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் BSNL போயிட்டு ஏன்டா நான் அப்படியே நொந்து போய் வெளியே வந்தேன். போர்ட் கோடு என்னுடைய மொபைலில் நான் எடுத்துட்டேன், என் மொபைல் கையில் இருக்குது, என்னுடைய ஆதார் கார்டு ஆன்லைனில் வச்சுருக்கேன் நான் காப்பி. அது தவிர பார்த்தீங்க அப்படின்னா என் பேரில் தான் என் சிம்மே இருக்குது, பழைய சிம்மும். BSNLக்கு கன்வெர்ட் பண்ணுறதுக்காண்டி தான் போயிருக்கோம் நம்ம எம்என்பி போட்டு. நீங்கள் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் கொண்டு வந்தால் தான் நாங்கள் மாற்றி கொடுப்போம்னு சொல்லிட்டு ஒரே பிரச்சனை. மற்ற எந்த நெட்வொர்க்லேயுமே இல்லாத அப்படி என்னப்பா ரூல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க BSNLல? தெரியாமல் தான் கேட்குறேன். ஒரு இருபதுக்கு இருபது ரூமில் போய் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் கம்பெனியில் அவ்வளோ பேரும் ஒரே ஃபோர்ஸாக வேலை பார்க்குறாங்க ப்ரைவேட் கம்பெனிகளில் பார்த்தீங்கன்னா. ஆனால் நீங்கள் BSNL ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய ஆஃபீஸு, மொத்தமே இருபது ஸ்டாஃப் தான். இந்த இருபது ஸ்டாஃப்க்கு அவ்வளோ பெரிய ஆஃபீஸு, அவ்வளோ பெரிய ஏசி ரூமு. மக்கள் காசு எதில் விரயமாகுதோ இல்லையோ, நேரடியாக கண் கூட பார்க்குற விஷயங்கள் நிறையா பார்க்க வேண்டியதாக இருக்குது. அரசாங்க விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அரசாங்க அதிகாரிகள், அரசாங்க ஸ்டாஃப்ஸ் அப்படின்னா வாயில் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அதாவது அவன் வெயிலில் நின்று அப்படியே நொந்து நூலாக போய் வேர்த்து ஊற்ற அவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறான். ப்ரைவேட்டில் வேலை பார்க்குறவன் வெறும் இருபதாயிரம் ரூபா சம்பளம், பதினாயிரம் ரூபா சம்பளத்துக்கு டார்கெட்டு டார்கெட்டுன்னு ஓடுறாங்க. ஆனால் கவர்மெண்ட்டில் மக்கள் தேடி போய் சார் நாங்கள் எம்என்பி எடுக்கணும், போர்ட் கோடு எடுத்தாச்சுன்னு சொன்னோன்னா, உன்ட்ட ஆதார் கார்டு இருக்கா போய் எடுத்துகிட்டு வா, அது ஒரு நாளைக்கு ஒரு சிம் தான் நீ பண்ண முடியும், இதில் இவ்வளோ இருக்குது, அதில் அவ்வளோ இருக்குது. மக்களை மக்களாக நடத்தாட்டியும் பரவாயில்ல, மாடு மாதிரி நடத்தாதீங்கப்பா தயவு செய்து. இன்றைக்கெல்லாம் நொந்து போய் தான் வெளியிலே வந்தேன் நான். ப்ரைவேட் கம்பெனியில் ஒம்பது மணிக்கு ஆஃபீஸ்க்குள்ளே இருக்கணும் அப்படின்னா எட்டு ஐம்பத்தஞ்சுக்கெலாம் என்ட்ரி போட்டு உள்ளே ஃபேஸு செல்ஃபி எடுத்து சென்ட் பண்ணிவிட்டு அட்டண்டன்ஸ் போட்டு உள்ளே போய் உட்காந்துருக்காங்க ஸ்டாஃப்ஸு. ஆனால் இன்றைக்கி நாங்கள் போய் முன்னாடி உட்காந்துருந்தோம் BSNL ஆஃபீஸில். கிட்டத்தட்ட நான் போகும்போதே கிட்டத்தட்ட ஒரு ஆறு வாடிக்கையாளர்கள் உட்காந்துருக்காங்க. என்னென்னு கேட்டால் ஒரு சிலருக்கு சிம் ஒர்க் ஆகலை, ஒரு சிலருக்கு சிம் கார்டு வாங்கணும், என்னைய மாதிரி ஆளு எம்என்பி மாற்ற வந்தவங்க நிறைய பேர் உட்காந்துருந்தாங்க. எல்லாரும் முன்னாடியே போய் உட்காந்துருக்கோம். அதுக்கப்புறம் தான் வாட்ச்மேன் கேட்டை ஓப்பன் பண்ணிட்டார், எல்லாம் வெளியே உட்காந்துருக்காங்களேன்னு சொல்லிட்டு. பத்து மணிக்கு மேலே ஒவ்வொரு ஆளாக உள்ளே வராங்க. பத்து இருபது ஆயிடுச்சு. பத்து இருபதுக்கு அப்புறம் தான் நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு இடமா போய் நின்று அவங்க அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சிஸ்டத்தில் உட்காந்து நெட்டு கிடைக்கல, அது கிடைக்கல, இது கிடைக்கலன்னு சொல்லி மக்களை உட்கார வச்சு, எனக்கு தெரிஞ்சு எனக்கு ஆதார் கார்டு ஜெராக்ஸ் கேட்டதுனால நான் தான் ஃபஸ்ட்டாக உட்காந்துருந்தேன். சரி ஆதார் கார்டு ஜெராக்ஸ் கேட்குறாங்க, வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டேன்.
வெளியே வந்ததுக்கப்புறம் நான் கார்டு எடுத்துகிட்டு உள்ளே போகிறேன். அதுக்கப்புறம் எனக்கு அடுத்து உட்காந்த ரெண்டு பேருக்கு என்னத்தை கேட்டாங்கன்னு தெரியல, அவங்களும் உள்ளே சுற்றிக்கிட்டு தெரிஞ்சாங்க. எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னா, ஒரு அஞ்சு நிமிஷத்தில் முடிகிற வேலையை எதுக்காக இவ்வளோ தூரம் இழுக்கணும்னு தான் கேட்குறேன் நான். மற்ற ப்ரைவேட் கம்பெனிக்காரன்ட்ட வெறும் ஓடிபியை மட்டும் சொன்னால் போதும், அவனால் எம்என்பியை போட்டு உடனே உடனே அடுத்த செகண்டில் ஒரு நெட்வொர்க்கை சேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியுது. உங்களால் நாங்கள் எம்என்பி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா கூட உங்களால் அது முடியலைன்னா அப்புறம் நீங்களாம் எதுக்கே கவர்மெண்ட் ஸ்டாஃப்னு அதில் அந்த சம்பளத்தை எதுக்கே வாங்குறீங்க கை நீட்டி? வெக்கமா இல்லையா உங்களுக்குலாம்? ஆ, இதெல்லாம் நாக்கப்புடுங்கிற மாதிரி நேரில் கேட்க வேண்டிய கேள்வி, கேட்க முடியலை. கேட்டால் என்ன சொல்லுவீங்க? அரசாங்கத்தை குறை சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு இழுத்து விடுவீங்க, அதை தான் பண்ணுவீங்க. அங்கே என் பக்கத்தில் உட்காந்தாரெல்லாம் நொந்து போயிட்டாரு. சார் விட்டு அடிச்சு போடலாமான்னு இருக்குது சார் அவன் பண்ணுற வேலைக்கு. திரும்ப இப்படி போகிறான், அங்கே போய் தண்ணி குடிக்கிறான் அரை மணி நேரம், அப்படி போகிறான் அங்கே நிற்கிறான், அதுக்கப்புறம் அங்கிட்டு போய் நின்று பேசிகிட்டு இருக்கான் சார். கடைசியில் நம்மளை எப்போ பார்க்குறான்னா எல்லாம் முடிஞ்சு இருபத்தஞ்சு நிமிஷம் கழிச்சு அரை மணி நேரம் கழிச்சு பதினொன்றரை மணிக்கு வந்தாலும் உட்காரான் சார். அப்படின்னா உங்களுக்கு எப்படி சார் தெரியும் சார்? நான் ஆறு நாளாக அலையிறேன் சார், ஒரு உருப்படியான பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. கேட்டால் ஏதாவது ஏடா கூடமா சொல்கிறாங்க சார். நீங்கள் அங்கே போய் கேளுங்க, அங்கே போய் கேளுங்கன்றாங்க சார். எங்கே போய் கேட்டாலும் திருப்பி ஹெட் ஆஃபீஸ்க்கு தான் சார் அனுப்புகிறாங்க அப்படின்றான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கேகே நகரில் இருந்த பிரான்ச்சை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. கேகே நகரில் பிரான்ச்சு கிடையாது. இப்போ நம்ம தம்கத்துக்கு ஏற்ற அப்படி இருக்கிற ஒரு பிரான்ச்சு தான். இப்போ இந்த மாதிரியான அவசரத்துக்கு போகிறவங்க ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஒரு ஆஃபீஸில் உள்ளே உட்காந்துருந்தா அவங்களுடைய அன்றாட வேலைகளை யார் பார்க்குறது, யார் சம்பாதிச்சு வீட்டுக்கு காசு கொண்டு போகிறது? ஒரு மணி நேரம் டிலே ஆச்சுன்னா ஃபைன் போடுற கம்பெனியும் இருக்குது. ஒரு நாள் டிலே, ஒரு மணி நேரம் டிலேக்கு ஒரு நாள் ஃபுல்லாக லீவ் போடுற கம்பெனி இருக்குது. ஒரு மணி நேரம் ஓவர் டைம் பார்த்தா அவன் சம்பாதிக்கிற காசும் இருக்குது. இந்த ஒவ்வொரு மணி நேரத்தை அழகாக அவன் வேலையை விட்டுவிட்டு வந்து உட்காந்துருக்காங்கன்னா அஞ்சு நிமிஷத்தில் முடிகிற வேலையை ஏழு மணி நேரம் ஆக்குனீங்கன்னா அவன் வீட்டுக்கு போகிறது இல்லையா? உங்களுக்கு கவர்மெண்ட் சம்பளம் கொடுத்துருதுப்பா. நீங்கள் ஏழு மணி நீங்கள் பத்து மணி நேரம் வேலையை ஒரு மணி நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் சம்பளம். எங்களுக்கு அப்படி கிடையாது. நான் ஏதோ சொந்த தொழில் வச்சுருக்கேன்னா எனக்கும் லாப நட்டம்லாம் இருக்கும். அதேமாதிரி தான் எல்லாருக்கும் இருக்கும். உங்களுக்கு நீங்கள் ஆடி அசைஞ்சு ஏசி ரூம்குள்ளே அங்கே போய் நின்று காற்று வாங்கி அங்கே போய் தண்ணியை குடிச்சு அந்த ஸ்டாப்கிட்ட போயிட்டு இந்த ஸ்டாப்கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உட்காந்து என்னவும் பண்ணிட்டு போங்க. ஆனால் வாடிக்கையாளர்கள் இருக்கும் பொழுது அவங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்னவும் பண்ணுங்கள். என்னமோ தூக்கி சமக்கிற மாதிரி தான் நிற்கிறீங்க. அவன் வாயா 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 வாயான்னு கூப்பிட்றான். Vodafone Airtel B S N L sorry Vodafone Airtel Jio கம்பெனிக்காரெல்லாம் எங்ககிட்ட வா எங்ககிட்ட வா, எந்த ஆஃபர் தரோம் அந்த ஆஃபர் தரோன்னு. இப்போ நடந்த ஒரே ஒரு கூத்து என்ன தெரியுமா? ஜியோ கம்பெனியும் ஏர்டெல்லும் வோடஃபோனும் இந்த ப்ரைஸை கூட்டின ஒரு காரணத்துக்கு தான் BSNL தேடி மக்கள் வராங்க. ஆனால் நீங்கள் பண்ணுற வேலைக்கு BSNL திருப்பி அந்த தலை வச்சு ஃபோனே வேணாம்னு ஓடி போயிடுவாங்க போல மக்கள்லாம். என்ன ஒரு அநியாயம் பண்ணுறீங்க? வாங்குற சம்பளத்துக்கு ஒழுங்காக வேலை பார்த்தாலே போதுமே. அவன் வேலை பார்க்காம சம்பளத்தையும் வாங்காமல் அந்த சம்பளத்துக்கு மேலே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் ப்ரைவேட் கம்பெனியில். இங்கே என்னடானா கவர்மெண்ட் ஸ்டாஃப்லாம் உட்காந்துக்கிட்டு அரட்டை அடிக்க போக வர சுத்த கடைசியில் பார்த்தா அதுக்கப்புறம் தான் வந்துக்கிட்டு அந்த வேலையை முடிக்கணும். அதுவும் ஒரு சிம்மு தான் ஒரு நாளைக்கு பண்ண முடியுமா? ரெண்டாவது சிம் பண்ண முடியாதான்? இதே இது ப்ரைவேட்டில் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரே நாளில் ரெண்டு சிம் ஆக்டிவேட் பண்ணி கொடுக்குறான்?
இதெல்லாம் யார்கிட்ட கேட்குறதுன்னு தெரியல, கேட்டாலும் பதில் வராது. அங்கே இன்னொருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, நண்பர் ஒருத்தர் பார்த்துட்டேன், அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, சார் இது இன்றைக்கி பண்ணணும்னா கொஞ்சம் கஷ்டம் தான் சார், நாளைக்கு உங்களை நான் ஆள் அனுப்பிவிட்டு நான் பண்ணித்தரேன் அப்படின்ட்டாரு. ஓகே, நண்பர் இருக்க இடத்துல நம்ம வந்துக்கிட்டு நம்ம சத்தம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் எந்திரிச்சு வந்துட்டேன். எனக்கெல்லாம் பயங்கர வெக்ஸ் ஆகிட்டேன். ஃபஸ்ட் டைம் உள்ள மொதல் தடவை நான் ஒரு சிம் ஆக்டிவேட் பண்ணியிருக்கேன், அதே ஆள்கிட்ட தான் பண்ணியிருக்கேன், ஜெராக்ஸ் கொடுக்காம தான் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறேன். சார் உங்கள்கிட்ட நான் ஜெராக்ஸ் கொடுக்கல சார், நான் பண்ணியிருக்கேன் சார், நீங்கள் தான் சார் பண்ணி கொடுத்தீங்க, அந்த நம்பர் தான் சார் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அதெல்லாம் நாங்கள் யாருக்கும் வாங்க பண்ண மாட்டோம், எங்களுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஒன்று தான், ரூல்ஸ்னால் ரூல்ஸ் தான். அப்படி என்ன ரூல்ஸ் அப்படி பண்ணுறீங்கப்பா, அப்படி என்ன ரூல்ஸ் பண்ணுறீங்க எல்லாத்துலேயும்? வாங்குற சம்பளத்துக்கு ஒழுங்காக வேலை பார்க்குறீங்களா? முதல்ல உங்களெல்லாம் ரோட்டில் வச்சு சுட்டு தள்ளணுமியா. உங்களை ஆளுனால தான் கவர்மெண்ட்டே லாஸில் போய்கிட்டு இருக்கு.
நேராக BSNL தெரிய வரோன்னு வச்சுக்கோங்க. BSNL பொதுமக்களுக்கு என்ன செய்யுதுன்னு கேட்டால் இதைத்தான் செய்யுது. அந்த பக்கத்தில் இருந்த நபர் சொல்கிறாரு, சார் அந்த ஆள் அங்கே போய் அரை மணி நேரம் நிற்பான் சார், அங்கே போய் இருபது நிமிஷம் சாப்பிடுவான், அதுக்கப்புறம் சுற்றி அதுக்கப்புறம் தான் சார் அந்த சேரில் உட்காருவான், உட்காந்துட்டு சொல்லுவான் சார் நெட்டு ஒர்க் ஆகலைன்னு சொல்லுவான் சார். அதே மாதிரி இருந்தாலும் சொன்னார், நெட்டு ஒர்க் ஆகலை, ஸ்லோவாக இருக்குது, வெயிட் பண்ணுங்க. இதில் இன்னொரு கொடுமை என்னன்னா, ஒரு சிம் ஒர்க் ஆ ஒரு சிம் தான் போட முடியும்ட்டாங்க. நான் ஆக்சுவலி ரெண்டு நம்பருக்கு போர்ட் எடுத்திருந்தேன். ரெண்டு நம்பருக்குமே போர்ட் எடுத்திருந்தனால எனக்கு ஒரே டைமில் டேட் முடியுது. சரி ரெண்டையுமே ஒரே டைமை மாற்றிடலாம், நம்ம அலைய முடியாதுன்னு சொல்லிட்டு போனால் ஒரு நாளைக்கு ஒரு சிம் ஒரு நம்பருக்கு ஒரு சிம் தான் மாற்ற முடியும் அப்படின்ட்டாங்க. சரிங்க சார், இப்போ இன்னொரு நான் வேறு ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கிற மிஷினை வச்சு இன்னொரு ஆள் மூலமாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னா, அப்படி ஆளே அங்கே இல்லை, அவர் வரலை இன்னும் அப்படின்றாங்க. சரி ஓகே, அப்போ நாளைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு வந்தாச்சு. BSNL ஆஃபீஸில் நீங்கள் கன்வெர்ட்டிங் சிம் பண்ண போகிறீங்கனாலோ, இல்லை புது சிம் வாங்க போகிறீங்கனாலோ, இல்லை ஏதாவது டீட்டெயில் கேட்க போகிறீங்கனாலோ பொறுமை ரொம்ப முக்கியம். நான் வாய் துணு துணுன்னுது, கை பரபரன்னுது. என் பக்கத்தில் இருக்க ஆள் சொல்கிறாரு, சார் அவனை எட்டி அடிச்சு போடலாம் போல இருக்குது சார் அப்படின்றான். சார் கவர்மெண்ட் ஸ்டாஃப் சார், பேசாமல் உட்காருங்க சார் அப்படின்னா, அதனால தான் சார் நானும் பொறுமையாக உட்காரேன், எவ்வளோ நாளும் தான் சார் ஒரு பொறுமையாக உட்கார முடியும் ஒரு மனுஷன் அப்படின்னு கேட்குறாரு. அந்த பொதுமக்களுடைய கஷ்டத்தையோ அவங்க படுற வேதனையையோ அவங்களுடைய அவசரத்தையோ ஒரு அரசாங்க அதிகாரிகளோ அரசாங்கத்தில் வேலை பார்க்குற எந்த ஒரு நபருமே ஏற்றுக்கிறதே கிடையாது. நான் இன்றைக்கெலாம் ரொம்ப நொந்து போய் தான் வெளியே வந்தேன். ஏன்னா எனக்கெல்லாம் ஃபீவர் வந்து எங்கிட்ட நகலவும் முடியல, நடக்கவும் முடியல. ஸோ அப்படி இருந்தும் நம்ம சிம்மை போய் வாங்கிட்டு வந்துடலாம், ஏன்னா நாளைக்கோட டேட் முடியுது, சனி ஞாயிறு சுத்தமாக பார்க்க முடியாது, போய் சிம் கட்டணும் முடியாது, அதுக்கப்புறம் திருப்பியும் ரீசார்ஜ் போட மாதிரி ஆயிருமேன்னு சொல்லிட்டு போனேன். ஆனால் எல்லாமே வயசானவங்களாம் நிறையா பேர் நொந்து போய் உட்காந்துருக்காங்க. ஒரு நபர்லாம் கேட்குறாரு, சார் நெட்டே ஒர்க் ஆகலை சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அங்கே இருக்க ஸ்டாஃப்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் எல்லாருக்குமே அப்படி தான் சார் இருக்குது, ரெண்டு மாதத்துக்கு அப்படி தான் சார் இருக்கும், நீங்கள் சமாளிங்க, இல்லைன்னா வேறு நெட்வொர்க் மாறிக்கிங்க அப்படின்றாரு. இது எந்த வகையில் நியாயம்னு தெரியல. ப்ரைவேட் கம்பெனிக்காரனால் முடிகிறது, அதாவது ஒரு தனியார் நிறுவனத்தால் முடிகிற ஒரு விஷயம் உலகத்தையே ஆளக்கூடிய ஒரு கவர்மெண்ட்டு, அதாவது உலகத்தையேன்னு சொல்கிறத விட tamilnadu இந்தியா வரைக்கும் செலிப்ரேட் பண்ணுறது கவர்மெண்ட்டு தான். இந்த கவர்மெண்ட்டுனால முடியலையே ஏன்னு தான் கேட்க வேண்டியதாக இருக்குது.
இன்றைக்கெல்லாம் அவ்வளோ ஆத்திரம். ஒரு நம்ம இப்போ சொந்த தொழிலாக இருக்கோம், போகிறோம் வரோம், லாஸோ நட்டமோ நம்மளோட போயிடும். இதே இது ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒரு வேலை பார்க்குறவங்களோ இல்லை கூலி வேலை பார்க்குறவங்களோ அவங்கெல்லாம் போய் ஒரு எம்என்பி எடுக்கணும், ஒரு சிம்லேருந்து இன்னொரு சிம் மாறணும், ஒரு ஐம்பது ரூபா ரீசார்ஜில் குறையுதுன்னு சொல்லிட்டு தானே போகிறாங்க. அவங்களுக்குலாம் இவங்க என்ன மரியாதை கொடுத்து என்ன செஞ்சு, இல்லை அவங்களுடைய நேரங்களை பற்றி பாருங்களேன். ஒரு மணி நேரம் டிலேனா ஒரு மணி நேரத்துக்கு ஃபைன் போடுற ஆஃபீஸும் இருக்குது. ஒரு நாள் ஒரு மணி நேரம் டிலே ஆகி போனால் ஆஃபீஸில் லீவு போடுற ஆஃபீஸும் இருக்குது. நீங்கள் டிலே வந்துட்டீங்க நாளைக்கு வாங்க சார் அனுப்பிடுறவங்க இருக்காங்க. இந்த கூலி வேலை பார்க்குறவங்க நிலைமைலாம் ரொம்ப மோசம். இந்த BSNL ஆஃபீஸை என்ன சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. நீ ஒரு சிம் மாற்றிருக்கேன், இன்னும் ஒரு நம்பரை மாற்றுறதுக்கு நாளைக்கு அதே ஆஃபீஸில் அதே ஆள்கிட்ட போய் நான் திருப்பி உட்காரணும். இன்னொரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? BSNL ஃபைவ் ஜி சிம் தான் கொடுத்துருக்காங்க. இன்னும் நெட்ஒர்க்லாம் அந்த அளவுக்கு சரியாகலை. ஆனாலுமே நம்ம மக்கள் தேடி போகிறாங்கன்றதுக்கு காரணம் என்னென்னா, எப்படியாவது கவர்மெண்ட்டாவது கொஞ்சம் நல்லா இருக்கட்டும்ன்ற ஒரு எண்ணமும் இருக்குது நிறைய பேருக்கு. இன்னொன்று, நெட்ஒர்க் ஒர்க் ஆகுதோ இல்லையா, இன்கமிங் அவுட் இருந்தால் கூட போதும், ஓரளவு சமாளிச்சிடலாம் நம்ம லைஃப்பில். நெட் வந்து ரெண்டாவது பட்சம் தானே அப்படின்ற நினப்பில் தான் நிறைய பேர் போகிறோம். ஆனால் இவங்களே என்ன பண்ணுறாங்கன்னா, ஸ்டாஃப்ஸ் பண்ணுற ஒவ்வொரு வேலையும் பார்க்கும்போது BSNL லேருந்து நீங்கள் முதல்ல தயவு செய்து வெளியே போங்கடான்ற மாதிரி கழுத்தை பிடிக்காத ஒரே விரட்டுற குறையாக இருக்குது. அதே இது ப்ரைவேட் கம்பெனியில் அந்த அளவுக்கு வாங்க வாங்கன்னு துண்டை விரிக்காத குறையாக கூப்பிட்றாங்க. அப்போ என்ன தான் நடக்குது இங்கே? யார்கிட்ட போய் இதெல்லாம் கேட்குறதுன்னு தெரியல. BSNL ஆஃபீஸு இங்கே கேகே நகரில் ஒன்று இருந்தது. அங்கே தான் போய் ஃபஸ்ட்லாம் சிம் மிஸ் ஆச்சுன்னா வாங்குறது இதெல்லாம் இருந்தது. இப்போ என்னடானா இங்கெல்லாம் ஏகே லோக்கல் பிரான்ச்லாம் மூடிட்டோம், ஹெட் ஆஃபீஸ் தான் போய் வாங்கணுன்ட்டாங்க. சரி ஓகே, ஹெட் ஆஃபீஸில் யார் ஃபஸ்ட்டு இருக்கணும்? ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருக்கணுமா, இல்லை கிளைண்ட் ஃபஸ்ட்டு முன்னாடி இருக்கணுமா? ஆனால் நான் போகும்போது எனக்கு அடுத்து ஒரு அஞ்சு ஸ்டாஃப்லாம் ஸ்டாஃப் வரல, சாரி ஸ்டாஃப்ஸ்லாம் வரல, வாட்ச்மேன் தான் கேட்டை ஓப்பன் பண்ணி விட்டார். அப்புறமேட்டு தான் சொன்னார் பத்து மணிக்கு மேலே தான் சார் வருவாங்க. நாங்கள் அதே மாதிரி பத்து இருபது ஆயிடுச்சு எல்லா ஸ்டாஃப்ஸும் உள்ள நான் பார்க்குறதுக்கு. பார்த்து என்ன பிரயோஜனம், எப்பயும் போல் டிலே ஆகி லேட்டாகி தான் வெளியிலேயே வந்தோம். இந்த நிலை என்று மாறும் தெரியல.
எம்என்பிக்கு ஆளுகளை வந்து அப்படியே இழுக்கிறாங்க. நம்ம ஆஃபர் கொடுக்க தேவையில்லை. இந்த BSNL தான் சொல்கிறேன் நான், நீங்கள் ஆஃபர்லாம் கொடுக்க தேவையில்லைப்பா சாமிகளா. வர வாடிக்கையாளர்களை கொஞ்சம் மதிப்பாக நடத்தினாலே போதும். நீங்கள் உங்கள் வேலைக்கு எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்கன்னு அடுத்த ஆள்கிட்ட நீங்கள் சொல்லலை. ஆனால் வெளிப்படையாக தெரியும், கவர்மெண்ட் சம்பளம்னாலே இவ்வளோ தான் இருக்கும், இவ்வளோ ஹையாக இருக்கும்ன்றது தெரியும். அது என்ன கொடுமைன்னு தெரியல. எல்லா ப்ரைவேட் ஆஃபீஸ்லேயும் போய் பார்த்தா கஸ்டமர்ஸ் வர்றதுக்கு முன்னாடி அங்கே இருக்க எல்லா ஸ்டாஃப்ஸும் உள்ளே இருப்பாங்க. பத்து மணி ஆச்சு அப்படின்னா உள்ளே இருப்பாங்க.